அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் விடயம் சம்பந்தமான எங்கள் காணொளியின் பத்தாவது பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உண்மையிலே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்களில் பத்து காணொளி வெளியிடுவது என்பது என்னை பொறுத்தவரையில் ஒரு சேலஞ்சான விடயமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் இன்றைய தினமும் ஒரு விடய தலைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய விடய தலைப்பு ஒரு சுவாரஸ்யமான விடய தலைப்பு, எல்லோருக்கும் பிடித்த ஒரு விடய தலைப்பு. நாங்கள் பேசிக்கொண்டிருப்பதும் அந்த விடய தலைப்பு சம்பந்தமாகத்தான். சமூக ஊடகங்கள், சோஷியல் மீடியா, எல்லோரும் கேள்விப்பட்ட விஷயம், எல்லோருக்கும் பிடித்தமான விஷயம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விடயம். சமூக ஊடகங்கள், சோஷியல் மீடியான்னு சொன்னால் என்ன எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். சோஷியல் மீடியான்னு எல்லாருக்கும் சோஷியல் மீடியாக்குரிய உதாரணம் தான் உடனே சொல்லுவாங்க, எல்லாரும் கேட்டாலும் சொல்லுவாங்க. நான் சோஷியல் மீடியான்னு சொன்னால் என்ன, சமூக ஊடகம்னு சொன்னால் என்னன்னு சொன்னால், அடிப்படையில் நான் நினைக்கிறேன் ஒரு ஏறத்தாழ ஒரு ஒரு பதினைந்து இருபது வருடங்களாகத்தான் இந்த சமூக ஊடகங்கள் என்ற கருத்து வந்து எங்கள் மத்தியில் மிக ஆழமாக பதிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. சமூக ஊடகங்கள்ன்றது இணையத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு தொடர்பு சாதல் தொடர்பு சாதன ஊடகம். அடிப்படையில் இணையம் என்ற ஒரு விடயம் இருக்க வேண்டும். அதனோடு ஏதோ ஒரு தளம் ஒன்று இருக்க வேண்டும், ஒரு பேசிக்கில் ஒரு தளம் ஒன்று இருக்க வேண்டும். அந்த இணையத்தின் ஊடாக உலகத்தில் உள்ள அனைவரும் பயன்படுத்தக்கூடிய, சென்றடையக்கூடிய ஒரு விடயத்தினூடான ஒரு ஊடகம்தான் சமூக ஊடகம். இந்த சமூக ஊடகங்கள் இன்று எண்ணிலடங்கா வகையில் காணப்படுகின்றன. இருந்தாலும் உலக ரீதியிலே மிகவும் பிரபல்யமானதும் இலங்கையிலும் மிகவும் பிரபல்யமானதும் அனைவரும் அறிந்த ஒரு சில ஊடகங்கள் சம்பந்தமாகவும், பொதுவாக இந்த சமூக ஊடகங்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள், அதனால் உண்டான நன்மைகள், சமூக ஊடகங்களால் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அல்லது அதன் தீமைகள் என்று கூட சொல்லலாம். சமூக ஊடகங்களை எவ்வாறு எங்கள் கட்டுப்பாட்டிற்குள் நாங்கள் ஒரு சாதகமான முறையில் பயன்படுத்தலாம், இவ்வாறான ஒரு சில விடயங்களை இன்றைய காணொளியில் சற்று ஆராயலாம் என்றிருக்கின்றேன். அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த சமூக ஊடகத்துக்கு இணையம் என்ற ஒரு விஷயம், இன்டர்நெட் என்ற ஒரு விஷயம் மிக அவசியமானது. முதலில் நாங்கள் இந்த சமூக ஊடகங்களில் அடிப்படையான சில உதாரணங்களோடு பார்க்கலாம். எல்லோருக்கும் தெரியும், சமூக ஊடகம் என்ற உடனே மக்கள் மனதில் வருவது வந்து ஃபேஸ்புக் என்ற ஒரு விஷயம்.
அந்த வகையில் ஒரு பத்து சமூக ஊடகங்கள் உலக ரீதியில் ஏறத்தாழ ஒரு ஐந்து முதல் பத்தாண்டுகளாகவே முன்னிலையில் இருப்பதை நாங்கள் அறியலாம். அந்த வகையில் ஃபேஸ்புக், முகநூல், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப். நான் ஏன் இந்த மூன்றையும் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மூன்றும் உலக ரீதியில் பிரபல்யம் அடைந்து இருப்பதோடு இந்த மூன்று ஊடகங்களும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மூன்றும் ஒரு உரிமையாளரை கொண்டு காணப்படுகின்ற ஒரு சமூக ஊடகங்கள். இதற்கு அடுத்த வகையில் வந்து யூடியூப், கூகுள் என்றது இன்னும் ஒரு வகையான உரிமையாளரை கொண்டு இயங்குகின்ற ஒரு பிரபல்யமான சமூக ஊடகங்கள். அடுத்த அந்த வகையில் பார்த்தோம், இன்னும் மேலும் பார்த்தோம் என்று சொன்னால் டெலிகிராம், வாட்ஸ்அப், லிங்க்டின். லிங்க்டின் என்று சொல்கிறது என்னென்னு சொன்னால் ஒரு தொழில் ரீதியான ஒரு சமூக ஊடகங்கள். இவ்வாறாக பிரபல்யமான எலன் மஸ்கின்ற மிக பிரபல்யமானதும் எனக்கு மிகவும் பிடித்தமானதுமான முன்பு ட்விட்டர் என்று அழைக்கப்பட்டு பட்டும் இப்பொழுது அது எக்ஸ் தளம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த ரீதியில் சமூக ஊடகங்கள் நாங்கள் அறிந்த வகையிலே நிறைய காணப்பட்டாலும் இந்த சமூக ஊடகங்களை அடிப்படையில் சில விஷயங்களை கொண்டு வகைப்படுத்தலாம். என்னென்னு சொன்னால், சமூக ஊடகங்களில் வந்து இப்போ கூகுள் போன்ற சில சமூக ஊடகங்கள் வந்து தேடலை அடிப்படையாக கொண்டது. எங்களுக்கு இன்னொரு விஷயம் தேவையோ நாங்கள் அதை சர்ச் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். அதை சொல்லுவாங்க சர்ச்சிங் இன்ஜின்ஸ் என்று சொல்லுவாங்க. தேடு பொறி, தமிழில் சொல்லுவாங்க தேடு பொறி என்ற விஷயத்தில். அவ்வாறான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் நார்மலாக பாவிக்கின்ற ஃபேஸ்புக், மற்றது இவ்வாறான இன்ஸ்டாகிராம், இவ்வாறான விஷயங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்குன்ற விஷயத்துக்கு அப்பால வந்து மக்களோட தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்றோம். இதனை விட நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த லிங்க்டின் என்ற தளம் வந்திருக்கு. லிங்க்டின் என்று சொன்னால் அது மேலே அது இலங்கையிலே அதன் பாவனைகள் கொஞ்சம் குறைவென்று தான் சொல்ல வேண்டும். வளர்ச்சி அடைந்த நாடுகள், மேற்குலக நாடுகளில் வந்து லிங்க்டின் வந்து இந்த தொழில் புரிவோர், தொழில் வழங்குனர், தொழிலை எதிர்பார்ப்போர் வந்து இணைத்து கொள்ளும் ஒரு பாலமாக இந்த லிங்க்டின் என்ற தளம் இருக்கின்றது. உண்மையிலேயே இலங்கையில் எவ்வளவு பேருக்கு அதில் லிங்க்டின்னில் கணக்கு இருக்கின்ற எனக்கு தெரியவில்லை. தொழிலை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவான ஒரு தளமாக இந்த லிங்க்டின் என்பது காணப்படுகின்றது. இதனை விட செய்திகளை பரிமாறுவதற்கென்றும் சில தளங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு வந்து எக்ஸ் தளம். அதே நேரத்தில் எக்ஸ் தளம் வந்து ஒரு உத்தியோகபூர்வமான தளமாக உத்தியோகபூர்வம் அல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதுதான் உண்மையான விஷயம். அதாவது வந்து ஒரு உலகத்தின் ஒரு மிக முக்கியமான புள்ளிகள் தங்களது கருத்துக்களை எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டர் தளத்தில் வெளியிட்டால் அது அவரது உத்தியோகபூர்வ கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எக்ஸ் தளத்தில் வெளியிடுகிறது எடுத்துக்கொண்டால் இலங்கையின் ஜனாதிபதியோ பிரதமரோ உலக நாடுகளின் ஜனாதிபதி, பிரதமர், முக்கிய தலைவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை எக்ஸ் தளத்தில், அதாவது பழைய ட்விட்டர் தளத்தில் வெளியிட்டால் அது அவர்களது உத்தியோகபூர்வ கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை என்று உலக ரீதியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் இவ்வாறான அந்த சமூக ஊடகங்களை உலக ரீதியில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு கணக்கெடுப்புகளின்படிக்கு ஏறத்தாழ முப்பது பில்லியன் மக்கள் ஒரு நேரத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மில்லியன் அல்ல, பில்லியன், முப்பது பில்லியன் மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த சமூக ஊடகங்கள் மக்களிடையே ஒரு வேரூன்றி இருக்கிற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. இவ்வாறான சமூக ஊடகங்கள் ஏன் மக்களுக்கு வந்தன, இதனால் என்ன நன்மை, இவை என்னத்துக்காக உருவாக்கப்படுகின்ற விடயங்களில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பாசிட்டிவான விடயங்கள், நன்மைகள் சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்தோம் என்று சொன்னால், உண்மையிலே முந்தைய சில காலங்கள் வந்து சில சம்பவங்கள், சில விஷயங்கள், சில செய்திகள் எங்களை வந்து சென்றடைவது என்று என்று சொல்வது. உதாரணமாக உலகத்தின் ஒரு மூலையில் நடக்கிற ஒரு விடயம் இலங்கையில் இருக்கிற நாங்களோ அல்லது இந்தியாவில் இருக்கின்ற இன்னொருவரோ அந்த விடயத்தை சென்றடைவது என்பது மிகவும் சேலஞ்சான ஒரு விடயமாக இருந்தது. அதனால் அந்த ஒரு சம்பவம் இடம்பெற்று அந்த விடயம் அவருக்கு அறிய முதலே இன்னும் பல சம்பவங்கள் நடந்தது. அதனால வந்து அந்த உடனடி இன்ஸ்டன்ட் மெசேஜ் மெசேஜ் என்ற விஷயம் வந்து இல்லாமல் போனது. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் இன்டர்நெட் என்ற என்பதற்கு வந்த பிற்பாடு ஒரு செகண்டில் ஒரு செகண்ட் இவ்வளவு என்பதற்கிடையில வந்து ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் உலகத்தில் எந்த மூலையில் நடந்த விஷயங்களையும் நாங்கள் மிக இலகுவாகவும் இப்பொழுதுதான் இந்த இணையத்தையும் சமூக ஊடகத்தையும் பாவிப்பதற்கு முக்கிய தளமாக மொபைல் தொலைபேசிகள் வந்து காணப்படுகின்றன. ஏற்கனவே நான் மொபைல் தொலைபேசி சம்பந்தமாக ஒரு காணொலியும் வெளியிட்டிருந்தேன். அந்த வகையில் விரைவாகவும் உடனடியாகவும் தகவல்களை மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த சமூக ஊடகங்கள் ஒரு முக்கிய பங்காற்றுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக வந்து மக்களுக்கு இடையிலான ஒரு ஒரு தொடர்பாடல் சாதனம் வந்து ஒருவர் இன்னொருவருடன் தொடர்பு சா கொள்வதற்கு இலகுவான தொடர்பாடல் சாதனம். அதாவது உலகத்தில் எங்கு எங்கு எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தங்களுக்கிடையில் தொடர்புகளை மிக இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த சமூக ஊடகங்கள் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுகின்றன. இதற்கு அப்பால் வந்து நான் ஏற்கனவே இந்த லிங்க்டின் சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தேன். அதன் ஒரு வழியாகத்தான் இந்த தொழில் புரிபவர்கள், அலுவலகங்கள் தங்கள் தொடர்பாடல்களை இலகுவாக மேற்கொள்வதற்கும் இந்த சமூக ஊடகங்களை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றன. அது நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ அது கூட ஒரு உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலைமைதான் இருக்கின்றது வந்து. அவ்வாறான நிலைமையில் இன்னும் ஒரு விஷயம், அந்த சமூக ஊடகங்கள் ஒரு முக்கிய நன்மை என்று சொன்னால், முந்தைய கால காலகட்டங்களில் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களது கருத்துக்களை இன்னொருவருக்கு சொல்லுவதற்கு, அவ்வாறு இல்லை என்று சொன்னால் தங்களது கருத்துக்களை வந்து மற்றவர்கள் எவ்வாறு அறியப்படுத்துவது என்பது வந்து உண்மையிலேயே ஒரு பிரச்சனையான விஷயமாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்துக்களை சொல்வதற்கு வந்து ஊடகங்கள் அற்ற ஒரு நிலைமை. முன்பெல்லாம் குறிப்பாக சொன்ன போனால் வானொலி, பத்திரிகை இவ்வாறான ஊடகங்கள் மட்டுமே இருந்தது. அவ்வாறான ஊடகங்களில் எங்களை கருத்துக்களை தெரிவிப்பது என்பது மிகவும் ஒரு ஒரு சேலஞ்சான விடயமாக இருந்தது. அதனை தெரிவிப்பதற்கு நாங்கள் கடுப்பிரயத்தனம் எடுக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமையில் தனி ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஊடகமாக கணிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இந்த சமூக ஊடகத்தின் ஊடாகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு ஊடகம் என்ற ரீதியில் இந்த சமூக ஊடகம் மாற்றியிருக்கிறது. என்று சொன்னால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏதோ ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு கணக்கு இருக்கும். அதனூடாக அவர் தனது கரு கருத்தை வந்து இலகுவாக வெளியேற்ற வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதனை விட வந்து இந்த முந்தியெல்லாம் சில உறவுகள் வந்து எங்களுக்கு தேவையான இன்னொரு உறவு வந்து எங்கே இருக்கிறார், இவ்வாறாக அவருடன் தொடர்பு கொள்ளுகின்ற நிலைமை வந்து தெரியாத ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது படுகின்றது. ஆனால் இன்று இந்த சமூக ஊடகங்கள் எங்களுக்கிடையான புதிய உறவுகளை நாங்கள் அறியாமலேயே ஏற்படுத்திக் கொடுக்கின்ற ஒரு ஒரு நன்மையான விஷயத்தை வந்து சமூக ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இவ்வாறான பல நன்மையான விடயங்கள் சமூக ஊடகங்களூடாக எங்களுக்கு கிடைத்தாலும் நாங்கள் எல்லோரும் அடிக்கடி குறிப்பிடும் வந்து சமூக ஊடகத்தினால் ஏற்படும் நிறைய பிரச்சனைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் வந்து இந்த சமூக ஊடகத்தினால் ஏற்படுகின்ற மிக முக்கிய பிரச்சனைகளாக சமூக ஊடகங்கள் ஊடாக, சோசியல் மீடியா ஊடாக சமூக குற்றங்கள் நிறைய ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இவை இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதில் உண்மையும் தான். ஏனென்று சொன்னால் இப்போ ஒரு ஒரு நியூஸ் எடுத்துக்கொண்டால் அது ஒரு பாதகமான நியூஸாக இருந்தால் அந்த நியூஸ் மக்களை சென்றடைவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் பொழுது அதனால் உண்டான உண்டாகின்ற பாதிப்புகள் வந்து குறைவாக இருக்கும். ஆனால் உடனடியாகவே ஒரு பாதகமான செய்தியை மக்கள் அறியும் பொழுது அதனால் மக்களுக்கிடையே ஏற்படுகின்ற கொந்தளிப்பு, புரிந்துணர்வில்லாமை, இவ்வாறான விடயங்களுக்கு இந்த சமூக ஊடகங்களின் உடனடித்தன்மை ஒரு காரணமாக அமைகின்றது. இதற்கு மேலதிகமாக இன்று நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்னென்னு சொன்னால், சமூக ஊடகங்கள் என்னத்துக்காக கொண்டுவரப்பட்டதோ அதற்கு மேலதிகமாக எதிர்மாறான ஒரு விடயத்தை இன்று சமூக ஊடகம் செய்து கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் எங்களது முழு நேரத்தையும் சமூக ஊடகமே சாப்பிட்டு கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அதாவது வந்து நாங்கள் ஒரு தொலைபேசி ஏன் பாவிக்கிறோம் என்று சொன்னால் அது நேரத்தை இலகுவாக்கும், உடனடியாக தொடர்பு கொள்வோம் என்று ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த தொலைபேசியை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தொலைபேசியில் கதைப்பதற்கு அப்பால் தொலைபேசி ஊடாக சமூக ஊடகங்களில் நாங்கள் உலாவுவதனூடாக எங்களது பெரும்பாலான நேரத்தை அந்த சமூக ஊடகங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன. சாப்பிடு என்று சொன்னால் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் சமூக ஊடகங்களில். குறிப்பாக இந்த பாடசாலை செல்லும் மாணவர்கள் கூட இன்று சாதாரணமாக அனைவரும் ஒரு கணக்கினூடாக எந்த ஒரு சமூக ஊடகத்தையும் இலகுவாக திறப்பதற்குரிய வசதிகள் உலக ரீதியில் ஏற்பட் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நான் ஏற்கனவே இந்த மொபைல் சம்பந்தமான காணொலியை சொல்லியிருந்தேன். இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் வேர்ல்டு, யாரும் என்னவும் துறக்கலாம். அதனால் வந்து நன்மை தீமை என்பது அவரவர்களின் கையில் தான் இருக்கின்றது. அதனால் இந்த மாணவர்கள் வந்து தங்களது கூடுதலான நேரத்தை வந்து இந்த சமூக ஊடகங்கள் செலவழிப்பதனால் வந்து அவர்கள் கற்றலில் ஈடுபடுகின்ற நேரம் குறைவடைவதோடு இவை எல்லாவற்றிற்கும் மேலதிகமாக கண் பிரச்சனை என்ற விடயமும் மூளையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களும் வந்து இந்த இலத்திரனியல் திரைகளை தொடர்ச்சியாக பார்ப்பதனால் ஒரு பிரச்சனையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த மாணவர்களை வந்து நாங்கள் இந்த சமூக ஊடகங்களில் கட்டுப்படுத்த வேண்டியது பெற்றோர்களாகிய எங்களின் ஒரு கடமை என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. இதை விட வந்து ஒரு சமூக ஊடகத்தின் அறியப்பட முடியாத ஒரு முக்கிய பிரச்சனையாக இருப்பது என்னென்னு சொன்னால் தனிப்பட்ட ஒவ்வொருவரின் ரகசியத்தன்மை, பிரைவேசி என்று சொல்லுவாங்க. இந்த பிரைவேசி வந்து இல்லாமல் போகின்றது. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு சமூக ஊடகத்திலும் நாங்கள் புதிதாக ஒரு கணக்கை திறக்கும் பொழுது எங்களின் சில தகவல்களை அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் எங்களுக்கான கணக்கை, அதாவது வந்து எங்களுக்குரிய அந்த சமூக ஊடக கணக்கை வந்து அவர்கள் திறக்கிற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவ்வாறு திறக்கும் பொழுது அந்த சமூக ஊடகத்தில் எங்களது தனிப்பட்ட தகவல்கள் சென்றடைவதனால் அவை வந்து எதிர்காலத்தில் வந்து எங்களுக்கு தெரியாமலேயே எங்களது சில தகவல்களை மற்றவர்கள் பார்க்கக்கூடிய நிலைமையில், அதாவது பொது வெளியில் எங்கள் தகவல்கள் பகிரப்படப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்து உண்மையிலே ஒரு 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 குற்றங்கள் கூட அதிகரிப்பதற்கான ஒரு காரணமாக கூட அமைகின்றது. எனவே இந்த சமூக ஊடகங்களை பார் பாவிக்கும் பொழுது இந்த பிரைவேசி என்ற விடயத்தை நாங்கள் முக்கிய கவனம் எடுக்க வேண்டும். இதற்கு அப்பால் நன்மைகள் தீமைகள் இருக்கின்றதற்கு அப்பால் வந்து ஒரு சமூக ஊடகத்தை நாங்கள் எவ்வாறு எங்கள் கட்டுப்பாட்டிற்குள் பாவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமையில் நாங்கள் புரிந்து கொண்டோமானால் நாங்கள் பாதகமான நிலைமையை குறைத்து சாதகமான நிலைமையை அதிகரித்து சமூக ஊடகங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் வந்து சமூக ஊடகங்கள் எங்களை கட்டுப்படுத்தாமல் நாங்கள் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது நாங்கள் சமூக ஊடகங்களை ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அலோகேட் பண்ணி அந்த நேரத்திலாம் நாங்கள் சமூக ஊடகங்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைமையில வந்து நாங்கள் சமூக ஊடகங்களை எங்களது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். அதனை விடுத்து இன்னொரு வகையில் சொல்ல போனால் அப்படின்னு சொன்னால் இந்த சமூக ஊடகங்களை தொடர்ச்சியாக நாங்கள் பாவிக்காமல் எங்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வு நேரங்களில் ஏனைய விடயங்களில், அதாவது முன்னைய காலங்களில் சமூக ஊடகங்கள் வர முதல் நாங்கள் ஒரு ஓய்வு நேரத்தில் என்ன விடயங்கள் செய்தோம், உதாரணமாக விளையாட்டு, ஏனைய பொழுதுபோக்கு, செல்ல பிராணிகள் வளர்த்துதல், மற்றும் பத்திரிகை வாசித்தல், கவிதை எழுதுதல், மைதானத்துக்கு சென்று பல வகையான உடற்பயிற்சிகள் ஈடுபடுதல், இவ்வாறான விடயங்களில் நாங்கள் செலவழிக்கும் பொழுது சமூக ஊடகம் எங்களை கட்டுப்படுத்தாமல் நாம் சமூக ஊடகத்தை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் மாற்றி அமைத்தல் வேண்டும். எனவே வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த பல காணொளிகளில் எந்த ஒரு புதிய தொழில்நுட்பமும் புதிய விடமை விடயமும் நன்மைக்காகத்தான் உருவாக்கப்படும். ஆனால் அது எதிர்காலத்தில் வந்து தீமையான விடயங்கள் விடயங்களுக்கு பாவித்து கொண்டு போகின்ற ஒரு நிலைமை வந்து மக்களை பொதுமக்களாலே தான் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. எனவே வந்து இந்த சமூக ஊடகம் என்ற விடயங்கள் வந்து எதிர்காலத்தில் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ அதற்குள் முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நிலைமை தான் இருக்கின்றது. எனவே சமூக ஊடகங்களை சரியான முறையில் அறிந்து சரியான முறையில் அதனை பிரயோகப்படுத்தும் பொழுது அது நல்ல விதமான விளைவுகளைத்தான் எங்களுக்கு ஏற்படுத்தும் என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொளியில் உங்களை இது இது போல ஒரு வித்தியாசமான காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வர்ணம் வாகிசன். நன்றி.